வணக்கம் நண்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் தொடர்ந்து நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். தொடர்ந்துமே இது வரைக்குமே குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எதையுமே நம்பி செயல்பட முடிஞ்சிருக்காது. நிறைய வகையில உறவினர் வகையா இருக்கட்டும், நண்பர் வகையா இருக்கட்டும், வீணான பழி சொல் எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டிருக்கிறதால மன ரீதியா நிறைய விஷயங்களை பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். திருமண விஷயமா இருக்கட்டும், தொழில் ரீதியா இருக்கட்டும், இந்த 2 வாரத்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வந்திருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு யோகமான காலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா நிறைய விஷயங்களை நீங்க மேம்பாடு செய்யக்கூடிய காலகட்டம். ஒருவித சங்கடங்களையும் அலைச்சலையும் சந்திச்சிருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டாலுமே உங்களுக்கு சாதகமான பலன்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீனராசி அன்பர்களுடைய பொதுவான பண்புகளை நம்ம பார்த்தலாம். மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. கால புருஷனோட அங்கமைப்புல 2 பாதங்களையும் குறிக்கக்கூடிய 4வது உபராசி தான் மீனராசி. பொதுவாகவே மீனராசி அன்பர்கள் பேச்சாற்றல் மிக்கவங்கன்னே சொல்லலாம். இவங்க கிட்ட பேசும்போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா பேசுற பேச்சில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை எளிதாக கண்டுபிடிச்சிருவாங்க. மீனராசி பொறுத்த வரைக்குமே காலச்சக்கரத்துல கடைசி ராசி. இந்த ராசி 2 பட ராசின்னு சொல்லுவாங்க. எது கிடைச்சாலும் ரெண்டு ரெண்டா தான் கிடைக்கும். சந்தோஷமா இருந்தாலும் அடுத்தடுத்த சந்தோஷம், துக்கமா இருந்தாலும் அடுத்தடுத்த துயரங்கள் தாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். மீனராசி உருவமைப்பு பொறுத்த வரைக்குமே நடுத்தரமான உயரம், அகலமான நெற்றி, கூர்மையான கண்களுக்கு சொந்தக்காரங்க. பேசுறது மௌனமாக தான் பேசுவாங்க. நடக்கிறப்ப கையை வீசியும் உடல் குலுக்கி நடக்கக்கூடிய சுபாவம் இருக்கும். மற்றவங்களுடைய சுக துக்கத்தை கூட தன்னுடைய துக்கமா நினைக்க தெரிஞ்சவங்க. ரகசியங்கிறது இவங்க மனசு இருக்காதுன்னு சொல்லலாம். ரகசியத்தை மறைச்சு வைக்கவும் தெரியாது. அதே மாதிரி இவங்க கிட்ட ஒரு விஷயம், அதாவது நிறைய விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்க விஷயத்தையும் தன்னோட விஷயமா அவங்க எடுத்துக்கொள்றது இவங்களுக்கு பலகீனம்னு சொல்லலாம். வீண் விவாதங்களில் ஈடுபடுறது, மற்றவங்க விஷயங்களை இவங்க தலையிடுறது, இதுதான் இவங்க வாழ்க்கையில பெரும்பாலும் செய்யக்கூடிய தவறு. இது இவங்க தவிர்த்துட்டாவே இவங்க வாழ்க்கை சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி மீனராசி அன்பை பொறுத்த வரைக்குமே தெய்வம்சம் பொருந்திருக்கக்கூடிய ராசி தான். சிந்தனை செய்யக்கூடிய பழக்கம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமையும். சில நேரம் உறவினர் வகையில மன ரீதியா மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறதால மதிப்பு மரியாதை குறைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். இருந்தாலும் மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மதிப்பு மரியாதை எங்க கிடைக்குதோ அங்கதான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். தனக்கு ஒருத்தர் பிடிக்கல, மதிப்பு மரியாதை கொடுக்கலன்னா அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும், மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். இருந்தாலும் சண்டை சச்சரவு இல்லாத மீனராசி அன்புல இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒற்றுமைங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உங்க வாழ்க்கையில கணவன் மனைவி ரெண்டு பேருமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே சிறப்பான பலன் தான். அதே மாதிரி இயற்கையாகவே மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எல்லா விஷயத்திலும் ஒரு ஆர்வத்தோடு செயல்படுவாங்க. நிறைய திறமை, ஒரு மதிநுட்பங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்கும். பண வரவு பொறுத்த வரைக்குமே தனக்காரகன் குரு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால பண வரவு எல்லா நிலையிலும் உங்களுக்கு சிறப்பு தான்.
நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அதில் தீர்க்கமாக முடிவெடுத்து சிறப்பாக செயலாற்றினீங்கனாவே எந்தவித ஆதாயமும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதே மாதிரி செய்கிற வேலையில முழு கவனம் செலுத்திட்டு வந்தாவே வருமானங்கிறது தன்னால் தேடி வரும். மீனராசி அன்பர்கள் ஒரு நீர் ராசி அமைஞ்சிருக்கிறதால ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலய தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது அடுத்தடுத்து ஏற்படும்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில எப்போதும் ஒரு கூடவே உங்களுக்கு தயாள குணம், பொறுமை, தன்னம்பிக்கை இருக்கிறதால வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து நிறைய பொறுப்புகளை சுமந்திருக்கக்கூடிய சூழ்நிலை கடந்து வந்திருந்தால எந்த சூழ்நிலையும் உங்களால சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய உங்களுக்கு வாக்குனால பேசிய நிறைய வாய்ப்புகள் உங்களால் பெற முடியும். மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, மீனராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. சில நேரம் உறவினர் வகையில தேவையில்லாத மனசஞ்சலம் ஏற்படுறதான் உங்க வாழ்க்கையில சட்டுன்னு வாழ்க்கையை மாறிடுது. இது எல்லாமே நீங்க கொஞ்சம் சிறப்பு கவனம் எடுக்க பாருங்க. தொடர்ந்து வரக்கூடிய இந்த 15 நாட்களும் மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான வாரங்கள்னே சொல்லலாம். வருமானம் தொடர்ந்து அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலத்துல வருமானம் அதிகரிக்குங்கிறதுக்காக அதிக முதலீடு செய்யறது, நல்ல லாபம் கிடைக்குதுன்னு எங்கேயாவது ஒரு பங்கு சந்தையில பணம் போடலாம்னு நினைக்கிறது, இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. கிடைக்கிற வருமானத்தை இப்ப நீங்க சேமிப்பா மாற்ற முயற்சி செய்யுங்க, இல்லைன்னா நகை வாங்க முயற்சி செய்யுங்க. இந்த காலத்துல ஒரு வித நெருக்கடி மாதிரி உணரலாம். இருந்தாலும் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால குடும்பமா இருக்கட்டும், தாய் ரீதியா இருக்கட்டும், வாழ்க்கை துணை விஷயமா இருக்கட்டும், ஒரு வித சங்கடம் அலைச்சல் ஏற்பட்டாலுமே அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. உடல் ரீதியாக மட்டும் சில நேரம் பிரச்சனை ஏற்படலாம். அதனால உடல் நல பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் உடனடியாக நீங்க கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. ஓரளவு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான பலன் தான். வருமானம் அதிகரிக்கும். வீண் விரயத்துல மட்டும் நீங்க தவிர்க்கணும்னா அதிக முதலீடு செய்யறதை தவிர்க்க பாருங்க. தொழில் விஷயத்துல கொஞ்சம் சிறப்பு கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே எந்த பாதிப்புமே இல்லை. மற்றபடி மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பிள்ளைகள் ரீதியாக கூட உங்களுக்கு நல்ல பலன் அடுத்தடுத்து ஏற்பட போகுது. மனசுல ஒரு தன்னால உற்சாகம் பிறக்கிறதால எல்லா வகையிலும் லாபம் கிடைக்கும். மகிழ்ச்சி உங்களால் உணர முடியும்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், வியாபார விஷயங்களை கொஞ்சம் பயணம், இது எல்லாமே ஏற்படலாம். தொடர்ச்சியா லாபம் அதிகரிக்கிறதால முதலீடுலையும் சரி வியாபாரமும் சரி பெருகக்கூடிய வாய்ப்பு தான். கூட்டாளிகள் விஷயத்துல, கூட்டு முயற்சி செய்யக்கூடிய விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில பல முக்கிய முடிவுகளை குடும்பத்தோட சேர்ந்து நீங்க உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கிறது இந்த காலத்துல சிறப்பு. அதே மாதிரி பேசுறப்ப உங்க வார்த்தையை குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களை சில நேரம் காயப்படுத்தலாம். அதனால கொஞ்சம் உரிமையா பேசுறேன்னு நீங்க அதிகப்படியா வாய் விட்டுறாதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வீட்டை அழகுபடுத்த முயற்சி செய்வீங்க. சொத்துக்களை புதுப்பிக்கிற மாதிரியான முயற்சி எல்லாமே இந்த காலத்துல தன்னால ஈடுபாடு அதிகரிக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளா இருந்தா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது.
புதிய முதலீடு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் திட்டமிடலோடு செய்யறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ வந்தாலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். சில முக்கிய முடிவுகளை மட்டும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மத்தியஸ்தர்கிட்ட பேசுகிறப்ப கொஞ்சம் நீங்கள் பார்த்து பேச பாருங்க. அதே மாதிரி வரலட்சுமி பூஜையை இந்த காலத்தில் தொடர்ந்து நீங்கள் ஈடுபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் மேலான பலன் கிடைக்கும். செவ்வாய் தொடர்ந்து உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்பு தான். மகாலட்சுமி தாயாரோட கூடவே வாராகி அம்மனை வழிபட்டு வாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடம் எல்லாமே நீங்கும். நட்சத்திர ரீதியான பலனா பார்க்குறப்ப பூரட்டாதி 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு ராகு கேது பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையோடைய போக்கையே மாற்ற போறாங்க. இனி நீங்க விருப்பப்பட்ட விஷயம் எல்லாம் சிறப்பு தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யறது மட்டும்தான். ஒரு சில நேரத்தில் உங்களை தவறான வழிகாட்டுதலால் புரிஞ்சு கொள்கிற மாதிரி அமைஞ்சிடலாம். அதனால எதுவுமே எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. யாரையுமே கொஞ்சம் இந்த காலத்தில் நம்ப வேண்டாம். நிதானமாக செயல்படுறது நல்லது. யோசித்து செய்யப்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பான பலன் தான். சனிக்கிழமை நாட்களை தவிர மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிநாதனோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இது உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய குறை எல்லாமே நீக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சியில எல்லாமே முன்னேற்றம் தான். துணிச்சலோடு செயல்படுங்க, நினைச்சதை சாதிக்க முடியும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரம் வரக்கூடிய அமைப்பு. புதிய நட்பு விஷயத்துல சில நேரம் சங்கடம் நெருக்கடிகள் உணரலாம். கொஞ்சம் நிதானமா இருக்க பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்களை தவிர்த்து மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால எடுக்கக்கூடிய எல்லா வேலையும் வெற்றியா முடியும். நினைச்ச செயல் எல்லாமே தடையில்லாம நடக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எதிர்பார்த்த நல்ல லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திங்கட்கிழமை நாட்களை தவிர மற்ற நாட்கள் எல்லாமே மீனராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். தொடர்ந்து வாழ்க்கையோட தேவையை நீங்கள் சரியாக பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு அடுத்தடுத்து ஏற்பட போகுது. கொஞ்சம் அப்பப்போ துணிவும் தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பார்த்துக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே அமைதியாக இருந்து செயல்பட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பான பலன் தான். தொடர்ந்து இல்லத்துக்கு தேவையான விஷயம் எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு, பூர்வீக சொத்து மாதிரியான விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றம், இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில சமயத்துல மனசுல குழப்பம் அதிகரிக்கலாம். தந்தை வழியில ஏற்பட்டிருந்த விரிசல் கூட இனி படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைக்கு பின்னாடி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வாகன மாற்றம் மாதிரியான விஷயம், புதிய வாகனம் வாங்குறது, இது எல்லாமே மனசுல தன்னால் ஆர்வம் பிறக்கும். இதற்குண்டான முயற்சி எல்லாமே நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பும் பெறுவீங்க. அதே மாதிரி தடைகள் எல்லாமே முறியடிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வருமான உயரம், பெருமைக்குரிய விஷயம் எல்லாமே நடக்கும். மதிப்பு மிக்கவங்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால தொழில ஒரு வெற்றி நடப்பட போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க திட்டமிடக்கூடிய எல்லா விஷயமும் வெற்றி பெற போகுது. இந்த காலத்துல நீங்க கையில் எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பா இருந்தாலும் வருமானம் அதிகரிச்சாலுமே புதிய முதலீடாக இருக்கட்டும், ஒரு பெரிய முதலீடு செய்யக்கிறதுல பணம் முதலீடு செய்கிறதா இருக்கட்டும், இது எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செஞ்சுட்டு பார்க்கணும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உறவினர் வகையில் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சக ஊழியர்கள் விஷயத்துல, உத்தியோக விஷயத்துல அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சுமூகமான போக்கை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்னு சொல்லலாம். ராகு கேதுக்குரிய வழிபாடுகளை சரியாக செஞ்சீங்கன்னா இதோட தாக்கங்கிறது உங்களுக்கு குறையும். தொடர்ந்து வியாழக்கிழமையான குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபட்டுவாங்க. குருவோட அருள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.